إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وبعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. الحمد لله. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஈதுல் ஃபித்ர் பெருநாளை நாம் அடைய பெறுவதற்கு அருள் புரிந்தான். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு. இந்த நாளில் இன்னல்களிலும் துன்பங்களிலும் சிக்கி மிக சிரமப்படுகின்ற நம்முடைய பாலஸ்தீன காசா சகோதரர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே மனமுருகி நாம் துஆ கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களில் கொல்லப்பட்டவர்களை ஷஹீதுகளாக அங்கீகரிப்பானாக. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நல்லருள் புரிவானாக. அவர்கள் இறந்ததை விட சிறந்ததை இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அவர்களுக்கு தந்தருவானாக. அல்லாஹ் தஆலா அந்த புனித பூமியை காபிர்களுடைய ஜியோனிச யூதர்களிடமிருந்து பாதுகாத்து முஸ்லிம்கள் வசம் அல்லாஹு தஆலா ஒப்படைப்பானாக. அதற்குரிய அனைத்து வழிகளையும் அல்லாஹு தஆலா எளிதாக்கி தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இது போன்ற ஈதுல் ஃபித்ருடைய சந்தர்ப்பங்கள் நமக்கு தொடர்ந்து வந்து போகின்றன. நம்முடைய மார்க்க அறிஞர்கள், அழைப்பாளர்கள் நமக்கு பல உபதேசங்களை வழங்குகிறார்கள். சகோதரர்களே, உபதேசங்களை கேட்பது பெரிதல்ல. நாம் கேட்ட உபதேசங்களின்படி நாம் எந்த அளவு செயல்படுகிறோம், உபதேசங்கள் நம்முடைய உள்ளத்தை எந்த அளவு மாற்றி இருக்கிறது, நம்முடைய இறை நம்பிக்கையிலே எந்த அளவு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது, நம்முடைய நல்லொழுக்கம், நம்முடைய ஒழுக்க மாண்புகள் எந்த அளவு சீர்பெற்றிருக்கின்றன, நம்முடைய குடும்ப உறவுகள், நம்முடைய சமூக உறவுகள், நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எந்த அளவு ஹலால் ஹராம் கூடிய அந்த எல்லைக்குள் கட்டுப்பட்டவையாக இருக்கின்றன என்பதை சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்கிறார், وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ. நாம் உங்களை தீமையை கொண்டும் சோதிப்போம், நன்மையை கொண்டும் சோதிப்போம். நம்முடைய வறுமையும் நமக்கு சோதனை, நம்முடைய செல்வமும் நமக்கு சோதனை, நம்முடைய சுகமும் நமக்கு சோதனை, ஆரோக்கியமும் நமக்கு சோதனை, நம்முடைய நோய் நொடிகளும் நமக்கு சோதனை, நம்முடைய மகிழ்ச்சியும் நமக்கு சோதனை, நம்முடைய கவலையும் நமக்கு சோதனை என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு முஃமினான அடியார் அல்லாஹுவை தன்னுடைய ரப்பாக, தன்னை படைத்தவனாக, தன்னுடைய வணக்க வழிபாடுகளுக்கு தகுதி உள்ளவனாக ஏற்றுக்கொண்ட ஒரு முஃமின் கண்டிப்பாக எப்போதும் அல்லாஹுவிற்கு கீழ்ப்படிந்தவனாக, அல்லாஹுவிற்கு தலை சாய்த்தவனாக, அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டவனாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நம்முடைய மனைவிகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பம், நம்முடைய செல்வம், ஆட்சி அதிகாரம், நாடு எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை மீறி நமக்கு எதுவும் இல்லை. அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹ்வுடைய உறவு எனக்கு மிக முக்கியமானது. ரதீத்து பில்லாஹி ரப்பா, நான் அல்லாஹுவை என்னுடைய ரப்பாக, நான் வணங்கக்கூடிய இறைவனாக, என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடியவனாக, யாருடைய கரத்தில் என்னுடைய நன்மை தீமைகள் இருக்கின்றனவோ, யாரிடத்தில் நான் திரும்ப செல்ல வேண்டுமோ, அத்தகைய ஒப்பற்ற நிகரற்ற ஊமையற்ற இறைவனாக நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். எனவே அந்த ரப்புக்கு மாறு செய்து நான் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. என்னுடைய ரப்பு எனக்கு முதலானவன், அவனை நான் தொழ வேண்டும், அவனுக்கு நான் அவனுக்காக நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், அவன் என் மீது கடமையாக்கிய ஹஜ்ஜை நான் செய்ய வேண்டும். அவன் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் எனது உறவுகளை பேணும்படி, அவன் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் அண்டை வீட்டாரோடு நல்ல உறவுகளை மேற்கொள்ளும்படி, அவன் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் வியாபாரமா இப்படித்தான் செய்ய வேண்டும், ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, வஞ்சகம் செய்யக்கூடாது, எந்த வகையிலும் தவறான வருமானத்தை உட்கொள்ளக்கூடாது, யாருக்கும் எந்த விதத்திலும் துரோகம் செய்யக்கூடாது. உறவுகளுடைய சொத்துகளிலோ, குடும்ப சொத்துகளிலோ, அல்லது பங்காளிகளின் சொத்துகளிலோ, வியாபார கூட்டாளிகளின் சொத்துகளிலோ எந்த வகையிலும் முறைகேடாக நடப்பதை, தவறான வழியில் செல்வம் சம்பாதிப்பதை, ஏமாற்றுவதை, கலப்படம் செய்வதை, லஞ்சம் வாங்குவதை, ஊழல் செய்வதை அல்லாஹ் எனக்கு ஹராமாக்கி இருக்கிறான். மக்களின் பெயருக்காக புகழுக்காக அல்ல, மக்கள் என்னை நாணயமானவன் நம்பிக்கையானவன் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக அல்ல, என்னுடைய ரப்பிடத்திலே நாளை மறுமையிலே சென்று நான் விசாரிக்கப்படுவேன். ஹராமான ஒன்றை செய்தவனாக என்னுடைய ரப்புக்கு முன்னால் நின்றால் என்னுடைய இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், என்னுடைய ரப்பு சொல்லி இருக்கிறார், உன்னுடைய இறைவனுடைய தண்டனை மிக கடுமையானது என்பதாக. என்னுடைய ரப்பு சொல்லி இருக்கிறார், வனப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம் வ அன்ன அஸாபி ஹுவல் அஸாபுல் அலீம். என்னுடைய ரப்பு சொல்லி இருக்கிறார், நிச்சயமாக நான் மிகப்பெரிய கருணையாளன், மிகப்பெரிய அன்பாளன். அதே நேரத்தில் இதையும் புரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய தண்டனை தண்டனைகளிலேயே மிகவும் வலிமிக்க வேதனையான கடுமையான தண்டனையாக இருக்கும் என்று. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கு இந்த உலகத்தில் நம்முடைய மார்க்கத்தை மீறி எதுவும் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக நாம் மனதிலே பதிய வைப்பதோடு நம்முடைய பிள்ளைகளுக்கு, குடும்பத்தார்களுக்கு, மனைவி மக்களுக்கு, சந்ததிகளுக்கு, நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான சகோதர சகோதரிக்கும் இதை வலியுறுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு நம்முடைய தீன், நாம் முஸ்லிம்கள், நமக்கு நம்முடைய ரப், நம்முடைய மார்க்கம் முக்கியம். என்னுடைய மார்க்கத்தை மீறி, என்னுடைய மார்க்கத்தின் சட்டங்களை மீறி, என்னுடைய மார்க்கத்தின் வழிகாட்டுதல்களை மீறி நான் எதையும் செய்ய மாட்டேன். அது என்னுடைய வீட்டின் திருமணமாக இருந்தாலும் சரி, என்னுடைய தொழிலாக இருந்தாலும் சரி, என்னுடைய கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, என்னுடைய தனிப்பட்ட பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, சமூக உறவுகளாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் எங்கே எனக்கு ஒரு கோட்டை வரையறுத்து தந்திருக்கிறதோ அந்த கோட்டுக்குள் நான் நின்று விடுவேன். தில்க ஹுதூதுல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறார், உங்களுக்காக ஹராமான வழிகள் வரையறுக்கப்பட்டு விலக்கப்பட்டு விட்டன. ஃபலா தக்ரபூஹா, அதை தாண்டி விடாதீர்கள், அதற்கு நெருங்கி விடாதீர்கள் என்பதாக. அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டத்தை மீறி நான் செயல்பட மாட்டேன் என்பதை நாம் உறுதி கொள்ள வேண்டும். அன்பான சகோதரர்களே, இன்று நாம் சந்திக்கக்கூடிய இன்று நாம் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு நம்முடைய மார்க்கத்திலே இருக்கிறது. நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்களாக வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, அல்லாஹ்வுடைய தீனை நாம் ஒன்று சேர்ந்து பற்றி பிடித்து அதிலே ஒருங்கிணைந்து ஒற்றுமையாளர்களாக, பிரிவுகள் இல்லாமல், குழப்பங்கள் இல்லாமல், கோஷ்டிகள் இல்லாமல், கட்சிகள் இல்லாமல் ஒரே உம்மத்தாக, وَإِنَّ هَذِهِ أُمَّتُكُمْ أُمَّةً وَاحِدَةً وَأَنَا رَبُّكُمْ فَاعْبُدُونِ. உங்களை நான் ஒரே உம்மத்தாக ஆக்கியிருக்கிறேன், நான் உங்களுடைய ரப்பு, என்னை வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் அல்லவா? அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை பின்பற்றி நாம் நமக்குள் இருக்கக்கூடிய அத்தனை பிரிவுகளை ஒதுக்கி விட்டு ஒரே உம்மத்தாக, ஒரே சமுதாயமாக வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பிற மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். பிற பிற சமுதாய மக்களுக்கு முஸ்லிம்கள் என்றால் அவர்கள் நம்முடைய மூதாதையர்களின் மீது எப்படிப்பட்ட மதிப்பு மரியாதை வைத்திருந்தார்களோ, நாணயம் நம்பிக்கையை வைத்திருந்தார்களோ, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த நாணயம் நம்பிக்கையை, அந்த மரியாதையை இப்போது இருக்கக்கூடிய தலைமுறையாகிய நாம், அடுத்து நம்மை அடுத்து வரக்கூடிய தலைமுறையாகிய நம்முடைய பிள்ளைகள் பாதுகாத்திருக்கிறார்களா என்பதை யோசித்து பாருங்கள். ஒழுக்கங்கள், சமூக சீர்திருத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கின்றன. இறை வழிபாடுகள் ஒரு பக்கம் அதிகமானாலும் அன்பானவர்களே, இறை வழிபாடு மறுமையில் அதற்குரிய பலனை கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு கொடுப்பார். ஆனால் இந்த உலகத்திலே நம்முடைய ஒழுக்கம் எப்படி இருக்கிறது, நம்முடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது, ஹலால் ஹராமுடைய பேணுதல் எப்படி இருக்கிறது, இது நமக்கு மிக அடிப்படையான ஒன்று. ஆகவேதான் அல்லாஹ் தஆலா எங்கெல்லாம் தௌஹீதை சொல்கிறானோ, எங்கெல்லாம் மறுமையை சொல்கிறானோ, அங்கே நமக்கு ஒழுக்கத்தை சொல்கிறான், அங்கே நமக்கு கட்டுப்பாடுகளை சொல்கிறான், நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படைகளை சொல்கிறான். சகோதரர்களே, இந்த உலகம் மிக அற்பமான ஒன்று. அல்லாஹ் சொல்கிறான், பல் துஃபிரூனல் ஹயாத்து துன்யா வல் ஆகிரத்து கைரு வ அப்கா. உலகத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்களே, உலகத்தை விரும்புகிறீர்களே, மறுமை சிறந்தது, நிரந்தரமானது என்பதாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய இந்த தீனை நாம் கற்க வேண்டும், படிக்க வேண்டும். குர்ஆன் நமக்கு விரிக்கப்பட்ட புத்தகமாக இருக்கிறது, அதை எடுத்து படிக்க வேண்டும். நேர்வழி அதிலே இருக்கிறது. இன்று எத்தனை பேர் குர்ஆனுக்கு நேரம் கொடுக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் அரபி மொழியிலே இருந்தாலும் எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு நம்முடைய கை எட்டக்கூடிய தூரத்தில் இருக்கிறது. ஒரு நாளைக்கு எத்தனை ஹதீஸ்களை நீங்கள் படிக்கிறீர்கள் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய உறவு எப்படி நமக்கு கிடைக்கும்? குர்ஆனை ஓதாமல், குர்ஆனை புரியாமல், குர்ஆனை பின்பற்றாமல். ரசூலுல்லாஹுடைய ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு இருக்கிறது, பாசம் இருக்கிறது என்று சொல்கிறோமே, அவர்கள் சொல்லிய ஹதீஸ்களிலே எத்தனை ஹதீஸ்களை நாம் மனப்பாடம் செய்திருக்கிறோம், எத்தனை ஹதீஸ்களை அறிந்திருக்கிறோம், ஒரு நாளைக்கு எத்தனை ஹதீஸ்களை படிக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். மார்க்க கல்வி நம்முடைய மார்க்கத்தில் எது ஹலால், எது ஹராம், எது சரியான கொள்கை, எது தவறான கொள்கை, எந்த செயல் நம்மை ஷிர்கிலே தள்ளிவிடும், எது அனாச்சாரம், எது வீணான உருவாக்கப்பட்ட சடங்குகள், இவற்றையெல்லாம் சமுதாயம் கற்காமல் இருந்த காரணத்தால், தெரியாமல் இருந்த காரணத்தால் தௌஹீதும் ஷிர்க்கும் குழம்பி போயிருக்கிறது. மஸ்ஜிதுகளும் தர்காக்களும் ஒன்று என்பதாக மக்கள் நம்பியிருக்கிறார்கள். ஏக இறைவனுடைய வழிபாடும் ஷிர்கான இணை வைத்த தர்கா வழிபாடுகளும் ஒன்று என்பதாக நம்பியிருக்கிறார்கள். குர்ஆன் சுன்னாவுடைய சுன்னத்தும் மக்கள் செய்கிற மௌலூது மீலாது சடங்குகளும் ஒன்று என்பதாக நம்பியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஏமாற்றம் சகோதரர்களே, எவ்வளவு பெரிய அவமானம் சகோதரர்களே. ஒரு முஸ்லிம் தன்னுடைய மார்க்கத்தை கற்கவில்லை என்றால் இந்த உலகத்திலே அவன் படித்து பட்டம் வாங்கிய டிகிரிகளை கொண்டு கபரிலே அவன் என்ன செய்ய முடியும்? ஆகிரத்திலே என்ன செய்ய முடியும்? கபரிலே வைக்கப்பட்டால் நமக்கு கேட்கப்படக்கூடிய கேள்விகள், உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய ரசூலை பற்றி தெரியுமா உனக்கு, உன்னுடைய தீன் எது என்பதாகத்தான் நம்மிடத்தில் கேட்கப்படும். அன்பானவர்களே, ஆகவேதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சஹாபாக்களுக்கு தொடர்ந்து மார்க்கத்தை போதித்துக் கொண்டே இருந்தார்கள், தவறுகளை திருத்திக் கொண்டே இருந்தார்கள், நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்துக் கொண்டே இருந்தார்கள். நன்மைகளை ஏவி தீமைகளை தடுக்கக்கூடிய கல்வியாளர்களை, அழைப்பாளர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். அன்பான சகோதரர்களே, நம்முடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டிய, நம்முடைய உம்மத்தை பாதுகாக்க வேண்டிய மிக இக்கட்டான தருணத்திலே நாம் இருக்கிறோம். நாம் ஒற்றுமையாக இருந்து இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்து தௌஹீதிலே உறுதியாக இருந்து சுன்னாவிலே ஒற்றுமையாக நாம் இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய குழப்பத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமது வாழ்நாளிலேயே நாம் சந்திக்க வேண்டும். நமது தலைமுறை சந்திக்க இருக்கின்ற ஆபத்துகளோ மிக பெரியதாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. உலக நாடுகளிலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார், ذَلِكَ بِأَنَّ اللَّهَ لَمْ يَكُ مُغَيِّرًا نِعْمَةً أَنْعَمَهَا عَلَى قَوْمٍ حَتَّى يُغَيِّرُوا مَا بِأَنفُسِهِمْ. அல்லாஹ் ஒரு சமுதாயத்துக்கு செய்த அருளை மாற்ற மாட்டான், எடுக்க மாட்டான், பிடுங்க மாட்டான். அவர்கள் தங்களை மாற்றிக் கொள்ளாதவரை, அவர்கள் தங்களை மாற்றிக் கொள்ளாதவரை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டு சிறிதளவு நாம் வெளியே சென்றாலும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தண்டனை இம்மையிலும் கடுமையாக இருக்கும், மறுமையிலும் கடுமையாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த சின்ன சின்ன அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. ரமலானுடைய நோன்பை மற்றும் நாம் செய்த தர்மங்கள், சதகாத்துகள், ஜகாத்துகளை ஏற்றுக்கொள்வானாக. நமக்கு மத்தியிலே அல்லாஹ் தஆலா அன்பையும் பரஸ்பர ஒற்றுமையும் தந்தருவானாக. கோபங்கள், குரோதங்கள், காழ்ப்புணர்ச்சிகள், வெறுப்புகள் அனைத்தையும் நம்முடைய உள்ளங்களிலிருந்து நீக்கி சகோதரர்களாக ஒரே உம்மத்தாக வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. உலகத்திலே முஸ்லிம்கள் எங்கெல்லாம் சிரமப்படுகிறார்களோ, இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்களோ, எதிரிகளின் தாக்குதல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்களோ, நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறார்களோ, அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகிய விடுதலையை விரைவாக தந்தருவானாக. அவர்களை பாதுகாப்பானாக. நம்முடைய நீரையும் உயிரையும் பொருளையும் அல்லாஹ் நமக்கு பாதுகாத்து தந்தருவானாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த அதாவது பெருநாள் தொழுகையுடைய ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடிய நம்முடைய எம்எம்ஜே காலனியுடைய மஸ்ஜித் முஸ்லிமினுடைய விரிவாக்க பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணிகளுக்காக உங்களுடைய உதவிகளை செய்து அல்ஹம்துலில்லாஹ் ஒத்துழைப்பு தாருங்கள். எங்கெல்லாம் மதரசாக்கள் மஸ்ஜிதுகள் கட்டப்படுகின்றனவோ, எங்கெல்லாம் மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்கான பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றனவோ, நம்மால் முடிந்த அளவு மிகப்பெரிய ஒரு பொருளாதார உதவியை அவர்களுக்கு செய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய முன் சென்ற நம்முடைய மூதாதைகள், அவர்கள் நவாபுகளாக இருந்தாலும் சரி, செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த உம்மத்துக்காக வக்ஃபு செய்த சொத்துக்களை கொண்டுதான் இன்று நாம் ஒரு உம்மத்தாக சமுதாயமாக இருக்கிறோம். அதை கொண்டுதான் அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய இந்த இந்திய நாட்டிலே மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையிலே முஸ்லிம்களாக நாம் வாழ்வதற்கு, நாம் வணங்குவதற்கு மஸ்ஜிதுகள், நாம் அடக்கம் செய்யும் நம்முடைய மையத்துகளை அடக்கம் செய்வதற்கான மக்பராக்கள் நமக்கு இன்று வசதியாக இருக்கின்றன என்றால் இருக்கின்றன என்பதெல்லாம் ஏனென்றால் நம்முடைய முன்னோர்கள் இந்த தீனுக்காக உம்மத்துக்காக செய்த அர்ப்பணிப்பு என்பதை மறந்து விடாதீர்கள். அதுபோன்று நாம் நம்முடைய வீட்டை கட்டுவதை விட, நம்முடைய சுக வாழ்க்கைக்கு தேவையான ஆடம்பர பங்களாக்களை கட்டுவதை விட, நாம் அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதிற்கு, மதரசாவிற்கு, எத்தீம்கானாவிற்கு, மர்கஸ்களுக்கு தீனை பரப்புவதற்காக, வளர்ப்பதற்காக, தீனின் பக்கம் மக்களை அழைப்பதற்காக உள்ள நிறுவனங்களுக்கு என்ன செய்திருக்கிறேன் என்பதை சிந்தித்து பாருங்கள். இந்த நிறுவனத்திற்கு, இந்த மஸ்ஜிதுடைய வளர்ச்சிக்கு அதிகம் அதிகம் உதவி செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய நோன்பையும் ஈத் பெருநாளுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்வானாக. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல், தொழுகை முடிந்து குத்பா முடிந்தவுடன் அந்த இடத்தில் சிறிது நேரம் இருந்து துஆ செய்து கொண்டு செல்வார்கள். அந்த சுன்னத்தை பின்பற்றி நாம் சொல்வோமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து, நம்முடைய பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்து, மூமினான முஸ்லிமான சகோதர சகோதரிகள் யார் நம்மை விட்டு பிரிந்து சென்றார்களோ அவருடைய கபர்களை அல்லாஹ் பிரகாசமாக்குவானாக, அவர்களை மன்னிப்பானாக. நம்முடைய வளரக்கூடிய தலைமுறை சந்ததிகளுக்கு அல்லாஹ் தஆலா உறுதியான மார்க்க நிலைப்பாட்டை, மார்க்க பற்றை தந்தருள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் லீ வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.